வீட்டின் வாசல் படி எந்த பக்கம் இருந்தால் நல்லது தெரியுமா? நம் அனைவரின் வீட்டிலும் வீட்டு வாசல் படி நான்கு திசையில் ஏதாவது ஒரு திசையில் தான் இருக்கும். ஆனால் எந்த திசையில் இருப்பது நல்லது என்பது ஒரு சிலருக்கு தெரிந்திருக்காது. அதனை பற்றி தெரிந்து கொள்ளும் முன் இந்த சேனலை Subscribe பண்ணிருங்க. முதலில் கிழக்கு திசையை பார்த்தவாறு வாசல் படி இருப்பது மிகவும் நல்லது. இது சூரியன் உதயமாகும் பக்கம். இதனால் குடும்பத்தில் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் கிடைக்கும். குழந்தைகளுக்கு அறிவு, கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆன்மீகத்தில் அதிக வளர்ச்சி கிடைக்கும். வடக்கு திசை என்பது குபேரனின் திசையாகும். வடக்கு திசையை பார்த்தவாறு வாசல் படி இருந்தால் பண வரவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். இதுவும் மிகச் சிறந்த திசையாகும். மேற்கு திசை என்பது சூரியன் அஸ்தமிக்கும் திசையாகும். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும். ஆன்மீக சிந்தனை, பக்தி அதிகரிக்கும். ஆனால் கிழக்கு, வடக்கு திசையைப் போல பணவரவு, செல்வம் சேர்வது குறைவு. தெற்கு திசை பொதுவாக நல்ல திசையாக கருதப்படாது. குடும்பத்தில் சவால்கள், மன அழுத்தம் அதிகம். பணம் வந்து நிலைக்காமல் போகும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அதற்கான தீர்வு என்னவென்றால், வாசல் முன்பு kolam போட்டு தீபம் ஏற்றி தெய்வத்தை வழிபட வேண்டும். தொடர்ந்து ஆன்மீக வழிபாடு செய்தால் நன்மை கிடைக்கும்.